ஒரு பெண்ணுக்கு விருப்பப்படாத திருமணத்தை செய்யக்கூடாதுன்ற சொல்லிட்டு திரும்ப அந்த கார்ல போகும்போது பெயர் வந்து அங்க உச்சரிக்கப்படுது. வெங்கடேச பண்ணையாருடைய வந்து கந்தசாமின்ற பேர்ல வர்றதாகவும், பசுபதி பாண்டியனுடைய பேர் வந்து பாண்டியராஜன் பேர்ல கதாபாத்திரங்களா வர்றதா காட்டுறாங்க. இவன் வந்து திருச்சி சொல்றான், தப்பா சொல்றான் அப்படின்ற மாதிரி வந்து எப்படி வந்து வதந்திகளை வந்து ஆரம்ப காலத்துல இருந்து இது போல பல விளையாட்டுகள்ல வந்து இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு பொதுவா வந்து நம்ம இப்ப கிரிக்கெட் விளையாட்டுன்னு சொல்லி சொன்னா ஒரு சில சம்பவங்கள்ல உருவாச்சு. அது ஜெய்பீம் படத்தின் மூலமா வெளியில வரும்போது எல்லா மக்களும் பேசக்கூடிய ஒரு கருத்தா அது மாறிச்சு. ஒரு விளையாட்டுன்றது எல்லாருக்கும் பொதுவானது. எப்படி இசை, கல்வி எல்லாம் பொதுவானதுன்ற மாதிரி விளையாட்டுன்றது எல்லாருக்கும் பொதுவானது. அந்த உயரத்துக்கு போக முடியாது அப்படின்ற ஒரு நிலையை உடைத்தெறிந்த ஒருத்தருடைய வரலாறை இதை வந்து திரைப்படமா நான் பார்க்கல, ஒரு மிகப்பெரிய காவியமா பார்க்கிறேன்.
தொடர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சமீபத்தில் வெளியான mari selvaraj இயக்கத்தில் வெளிவந்த bison திரைப்படம் என்ன அரசியலை சொல்ல வருகிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
ஆக்சுவலாக அந்த படம் வந்து நீங்கள் வந்து படம்னு சொல்கிறதே வந்து நான் படம்னே அதை ஏற்றுக்க மாட்டேன். அது ஒரு அருமையான காவியம் அது. ஆக்சுவலாக வந்து நான் அதிகமாக சினிமா படங்கள் வந்து பார்க்கறது கிடையாது. இது மாதிரி ஒரு கருத்தியல் சார்ந்த திரைப்படங்களை தான் நான் வந்து மோஸ்ட்லி பார்க்கறது. இது மாதிரி இது வந்து ஒரு விமர்சன பொருளுக்கு வரும்போது தான் பார்க்கறது. திடீர்னு இந்த திரைப்படத்து மேலே வந்து ஒரு சாதிய முத்திரையை குத்தி ஒரு பயங்கரமான ஒரு விமர்சனங்கள் வந்து வெளியில் வந்தது. உடனே அது என்னன்னு தான் பார்க்கணும் அப்படின்றதுனால வந்து நான் வந்து அந்த படத்துக்கு போனேன். ஆக்சுவலாக நான் mari selvaraj, ப. ரஞ்சித் போன்ற நபர்கள் வந்ததுக்கு பிறகு தொடர்ச்சியாக வந்து இந்த சமூக விடுதலை வந்து சமுதாயத்தில் நடக்கக்கூடிய காலங்காலமாக நடந்த ஏற்றத்தாழ்வுல மக்கள் மத்தியில் வெளிப்படுத்துகிற அந்த அரசியலை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுருக்கிறாங்க. அதில் இந்த mari selvaraj உடைய படத்தின் மீது ஒரு பயங்கர தாக்குதல் வந்து படம் ரிலீஸ் ஆன உடனே ஒரு பயங்கரமான இந்த bison படத்துக்கு, காளமாடன் படத்துக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு விமர்சனம் வந்தது. நானும் வந்து ஒரு என்னதான் திரையில இருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு போனேன். இது திரைப்படமே சொல்ல முடியாது. இது வந்து ஒரு அருமையான ஒரு காவியம். இது வந்து இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரிவினைகளை கடந்து, சாதி மதங்களை கடந்து, மனிதனை மனிதனாக சிந்திக்கக்கூடிய ஒரு சிந்தனை தரக்கூடிய ஒரு அருமையான காவியத்தை mari selvaraj அவர்கள் படைச்சிருக்கிறாரு. அந்த துருவாவுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு படம் வந்து முதல் படமாக, அது இதுதான் அவருக்கு முதல் படமாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நடிப்பு, அந்த நடிப்பு தன்மை. அது இல்லாமல் அதில் வந்து எந்த இடத்துல வந்து இவங்க சாதிய அழுத்தத்தை கொண்டு வந்தாங்க. ஒரு சிலர் வந்து அதை வந்து தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சாதிய படமாக இவங்க எப்படி அதை திணிக்கிறாங்க, எப்படி அந்த பார்வை பார்க்குறாங்க அப்படின்ட்டு தெரியல. ஆக்சுவலாக வந்து ரெண்டு பிரபலமாக இருந்தவர்களுடைய பெயர் வந்து அங்கே உச்சரிக்கப்படுது. வெங்கடேச பண்ணையாருடைய வந்து கந்தசாமின்ற பேரில் வர்றதாகவும், பசுபதி பாண்டியனுடைய பேர் வந்து பாண்டியராஜன் பேர்ல கதாபாத்திரங்களா வர்றதா காட்டுறாங்க. ஒரு கதாபாத்திரத்துடைய மைய கரு என்னவோ அந்த கருவை எட்டுன்னு போறது தான் ஒரு டைரக்டர் வந்து சிந்திக்க முடியும். அப்போ வந்து என்னன்னா அந்த கருவில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களோட இணைப்பு எட்டுன்னு வராங்க. அந்த இணைப்புல வந்து ஒரு ரெண்டு காட்சி வந்து மிக அருமையான காட்சி. அந்த அந்த காட்சியே அந்த படத்துடைய கருத்தை சொல்லும். அதாவது என்னன்னா அந்த அந்த கதாபாத்திரத்துடைய அந்த ஹீரோ வந்து தன்னுடைய அதாவது அந்த கந்தசாமின்ற கேரக்டர் இருக்கிறார் இல்லையா, இவங்கெல்லாம் வந்து வெங்கடேச பண்ணையார்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்துறாங்க இல்லையா, அந்த அந்த கேரக்டர், அந்த கேரக்டருடைய அந்த கந்தசாமின்றவர் வந்து ஒரு விளையாட்டுக்கு வந்து எவ்வளவு முக்கியத்துவம் வந்து கொடுத்தாரு. அதாவது ஒரு மாற்று சமூகமாக இருந்தாலும் அவன்கிட்ட இருக்கக்கூடிய திறமையை அங்கீகரிச்சாங்க, அவனை வந்து ஒரு உயரத்துக்கு கொண்டு போனாங்க. அந்த ஒரு அழகான அரசியலை எல்லார்கிட்டையும் அந்த மனிதம் இருக்கு அப்படின்றத வந்து காட்டுற மாதிரி. அதே மாதிரி பசுபதி பாண்டியன் கேரக்டரா வரக்கூடிய அந்த பாண்டியராஜன் ஒரு தன்னுடைய ஆதரவாளருடைய தங்கைக்கு வந்து திருமணம் செய்யணும் போது ஒரு பெண்ணுக்கு விருப்பப்படாத திருமணத்தை செய்யக்கூடாதுன்றத சொல்லிட்டு திரும்ப அந்த கார்ல போகும்போது நான் எதுக்காக கத்தி எடுத்தன்றதே நீ வரைக்கும் உனக்கு புரிஞ்சிக்காம ஏதோ ஏதோ தளத்துல இது வந்து என்னன்னா ஒரு சாதிய நோக்கம் இவன் மக்கள் மத்தியில வந்து இந்த பிரிவினையை வந்து நம்ம இருக்கக்கூடாது. நம்ம ஒரு கேரக்டர் வந்து தன்னுடைய உரிமையை விட்டு தராம சண்டை போட்டதாகவும், ஒரு கேரக்டர் வேற வழியில நான் தொட்டுட்டேன் இதை விட முடியாது அப்படின்ற ஒரு கருத்தியலையும் இது வந்து ஒரு தொடர்ச்சியா வந்து மக்கள் மத்தியில ஒரு இந்த சிந்தனையில போகாம நம்ம வந்து நம்மளுடைய சமுதாய வளர்ச்சிக்கு வந்து கல்வி, இது மாதிரி விளையாட்டு போன்ற தளங்கள்ல வந்து நம்ம முன்னேறி வரணும். வாழ்க்கையில வந்து ஒரு இளைஞனுக்கு வந்து வரக்கூடிய தடைகள் என்னன்னா அந்த தடைகளை எப்படி உடைக்கணும்ன்றத மிக அருமையா, அதாவது இப்படி ஒரு கருத்தியலோடு இந்த திரைப்படத்தை சொல்ல முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. அந்த திரைப்படத்திற்கு அது என்னமோ தெரியல, இப்படி ஒரு சாதிய முத்திரை குத்தி அதை மீதி ஏற்பட்ட விமர்சனத்தினால நான் தெரியல, இன்னைக்கு மிக பயங்கரமான ஒரு வரவேற்பை உலகம் முழுவதும் பெற்றிருக்கு. நல்ல ஒரு வசூலை பெற்றிருக்கு. அந்த திரைப்படத்துடைய வெற்றிக்கும் அந்த திரைப்படத்தில் நடித்த கலைஞர்களுக்கும் இந்த திரைப்படத்தை எடுக்க முன் வந்த இயக்குனர் mari selvaraj அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். அதுவும் இல்லாம இந்த கதை வந்து உண்மையா நடந்தது. இப்ப அங்க வந்து வனத்தின்ற பேரை சொல்லிக்கிறாங்க, மனத்தி கணேசன்ற ஒரு கபடி விளையாட்டு வீரர்களுடைய வீரர் வந்து எந்த அளவுல பிரச்சனைகளை சந்திச்சு இந்த இடத்துக்கு போனாரு. அங்க ஒரு இன்னொரு விஷயம் என்னன்னா, நீ சாதிய கண்ணோட்டத்துல ஒவ்வொரு பிடி மாஸ்டர் வந்து மாற்று சாதியா இந்த சமுதாயத்துல இருக்கக்கூடியவனை அடையாளப்படுத்துறதுக்கு அவனை தூக்கின்னு வண்டியில மெரிச்சின்னு அவனை வச்சுக்கின்னு அவனை ஒரு கபடி வீரரா உருவாக்குறதுக்கு போராடக்கூடியவனும் இன்னொரு சாதியை சேர்ந்தவன்ற மாதிரி அந்த கரு அது. ஏன்னா எல்லாமே வரலாற்றுல நடந்த நிகழ்வுகள், அதை வந்து தத்ரூபமா வாழ்ந்து காட்டுறதுன்றது வந்து ஒரு அருமையான விஷயம். அதை வந்து mari selvaraj அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பா கையாண்டிருக்காரு, அதை அருமையா செஞ்சிருக்காரு. எப்போதுமே வந்து என்னன்னா ஒரு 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 ஒடுக்கப்பட்டே இருக்கக்கூடியவன் அவனுடைய விடுதலையை பேசும்போது, இல்ல அவனுடைய வரலாற்றை சொல்லணும்னு நினைக்கும் போது, நான் வந்து எனக்கு மேல இருக்கிறவன் சொல்லக்கூடியவன் வந்து இவன் வந்து திரிச்சு சொல்றான், தப்பா சொல்றான் அப்படின்ற மாதிரி வந்து எப்படி வந்து வதந்திகளை வந்து ஆரம்ப காலத்துல இருந்து பரப்புவாங்களோ அதே மாதிரி இந்த படத்துக்கு bison திரைப்படத்துக்கு எதிராகவும் அப்படி ஒரு வதந்தி கட்டமைப்பை வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த சனாதன புத்தியாளர்கள், சாதிய சிந்தனையாளர்களுடைய பரப்பக்கூடிய அந்த நிகழ்வா பார்க்குறேன் தவிர, mari selvaraj இருக்கக்கூடிய அந்த bison காளமாடன் திரைப்படம் வந்து ரொம்ப அருமையான திரைப்படம். எல்லா மக்களும் பார்க்கணும். சாதி மதங்களை கடந்து மனிதன் மனிதன், எல்லோரும் எல்லோருக்கும் சமம். இங்க பிறப்பிலே இருக்கக்கூடிய பிரிவினை கிடையாது. தலையில் பிறந்தவன், தோளில் பிறந்தவன், தொடையில் பிறந்தவன், காலில் பிறந்தவன் என்ற பிரிவினையை வந்து இல்லாம எல்லா மனிதனும் மனிதனாக வாழ வேண்டும். இங்க இருக்கக்கூடிய இந்த விளையாட்டு வீரர்கள், இந்த கபடி விளையாட்டு வீரர்களை பார்க்கும்போது இது போல பல விளையாட்டுகள்ல வந்து இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு பொதுவா வந்து நம்ம இப்ப கிரிக்கெட் விளையாட்டுன்னு சொல்லி சொன்னா, கிரிக்கெட் விளையாட்டுல வந்து ஒரு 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 குறிப்பிட்ட உயர் சாதி சமூகம் மட்டும்தான் போய் விளையாட முடியுன்ற ஒரு நிலை வந்து இன்னைக்கு உடஞ்சின்னு இருக்கு. இப்ப வந்து அதுல சமூக நீதி உருவாயிருக்குது. இன்னைக்கு வந்து அதுல ஃபைட் பண்றான். இன்னைக்கு மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்க உள்ள போக ஆரம்பிச்சிட்டாங்க. கபடின்றது தொன்மை தொன்மையாக இருந்தாலும் இதுல வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான். ஏன்னா இப்ப ஜல்லிக்கட்டுக்கு சொல்லுவாங்க இல்லையா, ஜல்லிக்கட்டு விளையாடும் போது ஒரு குறிப்பிட்ட சில சமூகம் மட்டும்தான் ஜல்லிக்கட்டு மைதானத்துல இறங்க முடியும், ஒரு குறிப்பிட்ட சமூகங்கள் இறங்க முடியாதுன்ற நிலையெல்லாம் உடைச்சு அது ஒரு எல்லோ விளையாட்டுன்றது எல்லாருக்குமானது, அதுல வந்து முந்தி வர்றதுன்றது ஒரு பெரிய விஷயம். அப்படி வந்து ஒரு சாதித்த ஒரு மணத்தி கணேசன் அவர்களுடைய ஒரு வரலாற்று நிகழ்வை அப்படியே கண்ணுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வந்து கொடுத்து, இது மாதிரி இது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு விளையாட்டு வீரர்களை வளர்த்தெடுக்கும் சின்ன, அதாவது அவங்களுடைய வழியை வந்து திறந்து விடக்கூடிய ஒரு பணியை இந்த திரைப்படம் செஞ்சிருக்கு. இப்ப ஜெய்பீம் என்ற ஒரு திரைப்படம் வந்ததுக்கு பிறகுதான் நிறைய பழங்குடி மக்கள், அதாவது கொத்து கொத்தா தூக்கின்னு போயிட்டு பொய் கேஸை போட்டு ஜெயிலுக்கு வைப்பான். எதுக்கு தண்டிக்கப்படுறானே தெரியாது. ஆனா அவங்களுக்கு வந்து தட்டி கேட்கலாம், இது என்னுடைய உரிமைன்றதை வந்து அதை விழிப்புணர்வு எங்க உருவாச்சு, பழங்குடி மக்களை தொட்டா இவனுங்க அடிப்பானுங்களான்ற பயம் எங்க இருந்து உருவாச்சு? ஒரு சில சம்பவங்கள்ல உருவாச்சு. அது ஜெய்பீம் படத்தின் மூலமா வெளியில வரும்போது எல்லா மக்களும் பேசக்கூடிய ஒரு கருத்தா அது மாறிச்சு. இப்ப அந்த படத்துக்கும் பல்வேறு விமர்சனங்கள் வந்தது. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள், இப்ப இன்னைக்கு வந்து எத்தனையோ விளையாட்டு வீரர்கள், அது வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி சமூகம்னு பார்க்க தேவையில்ல. ஒரு விளையாட்டுன்றது எல்லாருக்கும் பொதுவானது. எப்படி இசை, கல்வி எல்லாம் பொதுவானதுன்ற மாதிரி விளையாட்டுன்றது எல்லாருக்கும் பொதுவானது. அப்ப ஒரு பொதுவா இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கீழே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமத்துல கூட நலிந்த சமூகத்துல இருக்கிறவன் அந்த உயரத்துக்கு போக முடியாது அப்படின்ற ஒரு நிலையை உடைத்தெறிந்த ஒருத்தருடைய வரலாறை ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாரு. எனக்கு அந்த திரைப்படம் வந்து நிறைவை தந்தது. இதை வந்து திரைப்படமா நான் பார்க்கல, ஒரு மிகப்பெரிய காவியமா பார்க்கிறேன். அதனால அந்த திரை குழுமத்திற்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.